நாடாளுமன்ற தேர்தலின் ஒரு பகுதியாக தமிழகத்தில் முதல்கட்ட தேர்தலின் வாக்குப்பதிவு நேற்று அமைதியான முறையில் நடந்து முடிந்தது. இதேபோல புதுச்சேரி, ஆந்திரா உள்ளிட்ட இருபத்தி ஒன்று மாநிலங்களில் இருக்கும் நூத்தி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தலும் அமைதியான முறையில் நடந்து முடிந்தது. தமிழகத்தில் உள்ள தொகுதிகளில் ஒரு சில வாக்கு சாவடிகளில் இயந்திரம் கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு தாமதமானதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினும் இயந்திர கோளாறு சரி செய்யப்பட்டு மீண்டும் வாக்குப்பதிவு தொடங்கியது. காலையில் தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரையில் நடைபெற்றது. இருப்பினும் ஆறு மணிக்கு முன்னதாக வந்த நிறைய பேர் வாக்கு சாவடிகளில் வரிசையில் நின்று கொண்டிருந்தனர். இதையடுத்து ஆறு மணிக்கு முன்னதாக வந்தவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்கள் அனைவரும் ஏழு மணி வரை வாக்கு செலுத்த அனுமதிக்கப்பட்டனர். இரவு ஏழு மணி நிலவரப்படி தமிழகம் முழுவதும் உள்ள நாடாளுமன்ற தொகுதிகள் சேர்த்து பார்க்கும் பொழுது சராசரியாக எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்குப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பதிவான மொத்த சராசரி வாக்குப்பதிவு அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை விட மூன்று சதவீதம் குறைவு என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நான்கு தொகுதிகளில் மட்டும் வாக்குப்பதிவு அதிகரித்துள்ளது. வேலூர் தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி இரண்டு சதவீதம், இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எழுபத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குப்பதிவு நடந்துள்ளது. வேலூரில் தாமரை உதயசூரியன் இடையே டஃப் ஃபைட் நிலவுவதாக கூறப்படுகிறது. கடந்த முறை ஏ சி சண்முகத்தை குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருந்தார் கதிரானந்த். இந்த முறை வாக்குப்பதிவு சற்று அதிகரித்துள்ள நிலையில் அது யாருக்கு சாதகமாக இருக்கும் என்பது தேர்தல் முடிவுகளில் தெரியவரும். வேலூர் மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் கதிரானந்த், அதிமுக சார்பில் பசுபதி, பாஜக சார்பில் புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம், நாதாக மகேஷ்குமார் ஆகியோர் போட்டியிட்டனர். கோவையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலை விட கூடுதலாக வாக்குகள் பதிவாகியுள்ளன. கோவை தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறுபத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஆறு வாக்குப்பதிவான நிலையில் இப்போது அறுபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதாவது மொத்தமுள்ள இருபத்தி ஒன்று லட்சம் வாக்குகளில் சுமார் பதிமூன்று லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் வாக்குகள் பதிவாகியுள்ளன. கோவை லோக்சபா தொகுதியில் பாஜக சார்பில் அண்ணாமலை, திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன், நாம் தமிழர் கட்சி சார்பில் கலாமணி ஜெகநாதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். சேலம் தொகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்த நிலையில் இப்போது எழுபத்தி எட்டு புள்ளி பதிமூன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. சேலம் லோக்சபா தொகுதியில் திமுக சார்பில் செல்வ கணபதி, அதிமுக சார்பில் இளம் வேட்பாளர் விக்னேஷ், பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் அண்ணாதுரை, நாதக சார்பில் மனோஜ்குமார் ஆகியோர் களத்தில் உள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதியில் வெற்றி வாகை சூடப்போவது யார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதியில் திமுக சார்பில் மலையரசன், அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு, பாஜக கூட்டணி சார்பில் பாமகவின் தேவதாஸ் உடையார், நாதக சார்பில் ஜெகதீசன் ஆகியோர் களத்தில் உள்ளனர். இங்கு திமுக அதிமுக இடையே கடும் போட்டி நிலவுவதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக தருமபுரி தொகுதியில் எண்பத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. தற்போது அதிகபட்சமாக வாக்குப்பதிவான தருமபுரி தொகுதியில் கடந்த தேர்தலில் எண்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தன. கடந்த முறையை விட தருமபுரியில் வாக்குப்பதிவு குறைந்துள்ளது.